அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் வழங்கிய ஜும்ஆவை அவன் வழிகாட்டியபடி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இவ்வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் மீதிலும் வாழுகின்ற நம் அனைவரின் மீதிலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கமானது இந்த மார்க்கத்தினுடைய வரையறைகளை வெறுமே வெறுமனே சடங்கும் சம்பிரதாயங்களையும் வைத்து மனிதர்களுக்கு போதிக்கவில்லை குர்ஆனும் நபிமொழியும். இதை ஒரு கொள்கை வரையறையாக, அந்த கொள்கையின் மீது நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் உறுதியாக இருப்பதினால் உங்களுக்கு கிடைக்கும் பலன் என்ன, அதில் அலட்சியமாக இருப்பதினால் உங்களுக்கு கிடைக்க போகின்ற தீமை என்ன என்பதையெல்லாம் வரையறைத்து இந்த மார்க்கத்தை கொள்கை முடிவாக இஸ்லாம் நம் கையில் தந்திருக்கிறது. அந்த கொள்கை முடிவை பாரபட்சமின்றி இறைவன் எப்படி மனிதர்களை பார்ப்ப பார்க்கின்றான், அதை போதிக்க வந்த அந்த கொள்கையை நமக்கு போதித்து வாழ்ந்து காட்டிய இறை தூதர்கள் அவருடைய உம்மத்துகளை எப்படி சமத்துவமாக அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்த்தார்கள் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டால், அந்த கொள்கையினுடைய முடிவில் அந்த உறுதியில் தெளிவாக நாம் இருந்துவிட்டால் நாம் எந்த இடத்திலும் சரிந்து விட மாட்டோம் கொள்கையிலிருந்து. மனிதன் என்ற அடிப்படையில் தவறிழைக்கலாம். தவறு என்பது கொள்கையை ஒரு காலத்திலும் அசைத்து கொடுத்து விடாது. இதை எப்படி நபிகளா நபிகளாரும் அவனுடைய அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை முறையை நேரடியாக கண்காணித்தவர்களும் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள், அதை எப்படி நபிகளார் பார்த்தார்கள் என்ற கோணத்தோடு கொள்கையை நாம் எதிர்கொண்டால் நிச்சயமாக இதிலிருந்து நாம் ஒரு ஒரு எந்த நேரத்திலும் நாம் நகர்ந்து விட மாட்டோம், தளர்ந்து விட மாட்டோம். இந்த கொள்கை உறுதியை பற்றி பெரும்பாலும் ஏகத்துவாதிகள் தற்காலத்தில் பேசுவது இல்லை. குறிப்பாக இணை வைப்பை பற்றியும் பெருவா பெரும்பாலும் பேசுவதில்லை. என்ன காரணம் என்றால், நாம் நினைத்துக் கொள்கிறோம் நாம் மிக தெளிவாக நம்முடைய கொள்கையில் இருக்கிறோம். அந்த நம்பிக்கை ஏற்புடையதுதான், தவறல்ல. இணை வைப்பில் நாம் மிக தெளிவாக இருக்கிறோம், அதுவும் ஏற்புடையதுதான், தவறல்ல. ஆனால் பேசுவதற்கு நாம் விரும்புவதில்லை.
அதை ஏங்க ஷிர்க்கை பத்தி நமக்கு தெரியுமே. ஆனால் இந்த பார்வையோடு குர்ஆனை பாருங்கள். குர்ஆனுடைய எந்த அத்தியாயமும் இணை வைப்பை பற்றி பேசாமல் இருப்பது இல்லை. அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ. அந்த கருத்து எப்படி இருக்கும்? உள்ளுக்குள்ள நேரடியா இருக்கும். அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்திராத. இறை தூதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மக்களுக்கு எதை போதித்தார்கள்? யா கௌமி யா அபுதுல்லா, என்னுடைய சமூகமே அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். இதுதான் அவருடைய பிரதான கொள்கை முழக்கம். ஆனால் அந்த இறை தூதர்களை பார்த்து இறைவன் பேசுவது போன்று நேரடியாக இணை வைப்பு அல்லாஹ் சொல்கிறான். லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக, நபியே நீர் மட்டும் இணை கற்பித்து விட்டால் உன் அமலெல்லாம் நாசமாகிவிடும். எதை யார்ட்டு சொல்றது? நம்ம நம்முடைய பார்வையில எதை நாம் பேசுவதற்கு திரும்ப கேட்பதற்கு நாம் அசட்டைப்படுகிறோமோ அலுப்புப்படுகிறோமோ, ஆனால் அந்த வார்த்தையை நபித்துவத்தை போதிக்க வந்த நபிகள் பெருமானாரை பார்த்து இறைவன் சொல்கிறான், நபியை நீர் மட்டும் இணை வைத்தால், அவர் இணைய வைக்க போறாரு. ஆனாலும் கொள்கை எனும் பொழுது யாருக்கும் ஒரே பேச்சு தான். இதுதான் கொள்கை. இறை வார்த்தையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பேசுறது, இறை தூதருக்கு ஒரு மாதிரி, அதெல்லாம் கிடையாது. கொள்கை என்ற அந்த அடிப்படையை பேசும் பொழுது எல்லோரையும் ஒரே சமநிலையில் வைத்து பேசுவதுதான் இறைவனுடைய வாக்கு, அதுதான் கொள்கை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவரிடத்துல ஒருவர் வந்து உபதேசம் செய்ய சொல்கிறார். இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்ததுண்டு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நிறைய நபர்கள் வந்து தனியாக எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று நாம் பெரும்பாலும் படித்திருக்கிறோம். அல் முஸ்லிமு லில் முஸ்லிமி ஹக்குன் அலல்லாஹி ஹம்சுன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று பெரும்பாலும் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் சில இடங்களில் ஆறு என்று வருகிறது. அந்த ஐந்து என்ன? தும்மினால் அவருக்கு பிரார்த்தனை செய்வது, சலாம் சொன்னால் பதிலுரைப்பது, நோயுற்றால் நலம் விசாரிப்பது, ஜனாசாவில் போய் பங்கு கொள்வது, அதுபோல் விருந்தழைத்தால் ஏற்றுக்கொள்வது. ஐந்தில் மிக தெளிவாக இருக்கிறோம், விருந்தழைத்தால் ஏற்றுக்கொள்கிறோம். ஆறாவது என்று சில அறிவிக்கு அறிவிப்புகள் வருகிறது. அறிவுரை கேட்டால் அவருக்கு அறிவுரை சொல்வது. அட்வைஸ் கேட்கிற ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட அவருக்கு அட்வைஸ் பண்ணணும், என்ன படிக்கலான்னு ஒரே குழப்பமா இருக்கு. அப்ப ஒரு இது ஐந்து ஆறு கடமைகளில் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அறிவுரை கேட்டால் அறிவுரை வழங்க வேண்டும், அல்லது அதற்கான வழிகாட்டுதல்களை தெளிவுபடுத்த வேண்டும். இது நமக்கு தெரியலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கும் தெரியலங்கன்னா அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஓரளவு தெரிகிறது அல்லது தெரிந்தவரை பற்றி தெரிகிறது.
கல்வியை பற்றி இப்படி இருக்குங்க, விஸ்டம்னு ஒருத்தர் வச்சு நடத்துறாருங்க. பெரும்பாலும் ஏகத்துவவாதிகள் மத்தியில் பிரபலமானவர் விஸ்டம்னு ஒருத்தர் வச்சு நடத்துறாருங்க, அவர் நம்பர் தர்றேன், அல்லது அந்த குரூப்ல உங்களை இணைய சொல்றேன், நீங்க நல்லா கேளுங்க, நல்ல அட்வைஸ் இருக்கு, அல்லது திருச்சியில இப்படி ஏதோ சொல்றோம். இது போல அப்ப நம்மகிட்டே கேட்டாலே நம்ம சொல்லணும். இறை தூதர்கிட்ட அல்லாஹ்வின் தூதர் வந்து நிறைய தூதர்கிட்ட நிறைய சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே என்கிட்ட நீங்க பயப்படுறது என்ன? ஒன்றும் இல்லப்பா, நாக்கு தான் உனக்கு பிரச்சனை, அதை பார்த்துக்க. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வேகமா ஓடி வர்றாரு, எப்படி கூட்டத்தை கிழிச்சுக்கிட்டு உள்ள வர்றாரு, சபையில உள்ள நவருங்க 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 சொல்லி வர்றாரு. மக்களுடைய அட்டென்ஷன் எல்லாம் இவர் மேல பாயுது. மாலகு மாலகு, இவருக்கு என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று இப்படி வருகிறாரே. வேகமா வந்து அவுசினி, எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்று ஒருவர் கேட்கிறார். நபிகளார் உபதேசம் செய்கிறார்கள். இப்படி வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு நபர், ஹதீஸ்களிலேயே முக்கியம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். வந்து ஒருவர் கேட்கிறார், எப்படி கேட்கிறார்? அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எனக்கு அறிவுரையை வழங்குங்கள். இது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இனி இதற்கான விளக்கத்தை வேறு எங்கும் நான் கேட்கக்கூடாது. பொதுவாகவே நபிகளார் சொல்கின்ற விளக்கத்தை வேறு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? புஇஸ்து பி ஜவாமிஇல் கலிம், குறைந்த சொற்களில் நிறைய பொருட்களோடு அனுப்பப்பட்டேன் நான் என்கிறார்கள் நபிகள் பெருமானார். அப்படிப்பட்ட இலகுவான வார்த்தைக்கும் நிறைய பொருள் கொண்ட வார்த்தைக்கும் சொந்தக்காரராகத்தான் நபிகள் பெருமானாரை அல்லாஹ் இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறான். அது நபிகளாருடைய பிரத்யேக சிறப்பு ஒன்று. அப்படிப்பட்ட நபிகளாரத்தில் கேட்கும் பொழுது அவர் எவ்வளவு தெளிவா அவர் வந்திருக்கணும் அப்படின்னா பாத்துங்க, கேட்கக்கூடியவர் எவ்வளவு தெளிவாக இருந்து அவர் இன்னும் தெளிவை கேட்கிறார். மேலும் இதற்கான வினாவை உங்களுடைய பதில் அடுத்த வினாக்களுக்கான வாசலாக இருக்கக்கூடாது. வேறு அட்வைஸ் போய் இதுல இதுல என்னன்னு போய் கேட்கக்கூடாது. அப்படி சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது நபிகளார் அருமையான விரிவுரையாளர் என்பதற்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. விரிவுரையாளர் நபிகளார் நிச்சயமாக, ஆனால் சுருக்கமான விரிவுரையாளர். குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நான் நம்பிக்கை கொண்டேன் என்று சொல். சும்மஸ்தகீம், அதில் உறுதியாக இருந்துவிடு. இரண்டு வார்த்தை தான் நபிகளார் செய்த மிகப்பெரிய அறிவுரை. வேற டவுட்டே வரக்கூடாதுன்னு ஒருத்தர் கேட்கிறாரு, அதற்கான அறிவுரை என்று சொன்னால் இந்த கொள்கை சொல்லி அதில் உறுதியாக இருப்பதுதான் ஒரு மனிதனுக்கான மிகப்பெரிய அறிவுரையாக நபிகளார் சொல்கிறார்கள். குர்ஆனும் அதைத்தான் சொல்கிறது. எப்படி இருக்க வேண்டும் ஒரு மூமின், ஒரு இஸ்லாம், இஸ்லாமினுடைய அடையாளம்.
இன்னமா கான கவுலல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளருடைய சொல் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஓராவது வசனம் பேசுகிறது. சூரத் தொண்ணூறு, அதுவே தெளிவு, ஒளி, வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் ஒரு வெளிச்சம் சொல்கிறது, இன்னமா கான கவுலல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளருடைய சொல் எப்படி இருக்கும் தெரியுமா? இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி யுஹிக்கும பைனஹும், உங்களிடையே தீர்ப்பு சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் பாலும் அவருடைய தூதரின் பாலும் அழைக்கப்பட்டால் இவர்களது சொல் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பிரச்சனை, ஒரு சந்தேகம் அல்லது ஒரு தீர்ப்பு தேவைப்பட்டு அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் குர்ஆனும் ஹதீஸின் பாலும் அழைக்கப்பட்டால் மூமினுடைய சொல் எப்படி இருக்கும்? இந்த இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஐ யகூலு சமிஅனா வ அத்தஅனா வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உடனடியாக அப்படியே கேட்போம், அப்படியே கட்டுப்பட்டு விடுவோம். ஆகவே இப்படித்தான் இறை நம்பிக்கை அவருடைய சொல் இருக்கும். கேட்டுட்டு அப்படியே கட்டுடு பண்ணோம்னா சும்மா முடியுமாங்க? ஒருத்தர் சொல்றாரு, கரெக்டுங்க, அப்படியே கேட்க எப்படி முடியும்? கொள்கை உறுதி இருந்தால் முடியும். உறுதி வேண்டுமேயானால் முதலில் அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய தூதரை பற்றிய தெளிவு நமக்கு தேவை. கேட்டோம், கட்டுப்பட்டோம், சரி. வெறுமனே மூடிய அளவிலா, மூட நம்பிக்கையின் அளவிலா, தெளிவான நம்பிக்கையின் நடுவில் அடிப்படையில். அப்படி என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சொல்வான்? தூதருக்கு ஒரு மாதிரியும் எனக்கு ஒரு மாதிரி பாரபட்சத்தை இறைவன் காட்டினானா? இல்லை. நபிகள் பெருமானார் காலத்தால் என் காலத்தவர் சிறந்தவர் என்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு மாதிரியும் நமக்கு ஒரு மாதிரியும் அவர்கள் சொல்பவர்களா? இல்லை. என்றால் இரு அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதர்களை பற்றியுமான தெளிவு இறை நம்பிக்கையாளர்களுக்கு தேவை. அதுதான் கொள்கை முறிவு. தெரிந்து கொள்ளுங்கள். கொள்கை என்றால் வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு மட்டும் செல்வதல்ல, அதில் உறுதியாக இருப்பது. உறுதியாக எப்படி இருக்கும்? எனக்கு அதில் தெளிவு உண்டு, என் அறிவுக்கு ஏற்ப அதை நான் தெரிந்து கொண்டேன், தெளிந்து கொண்டேன் என்ற ஒரு கொள்கை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் அவசியம். அவன் எண்ணத்திலிருந்து, அவன் வார்த்தையிலிருந்து, அவன் செயல் வரை அவன் எண்ணம் எப்படி இருக்க வேண்டும்? வமா கான முஃமின் வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா ஐ யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ضل ضلاலம் முபீனா. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் அதில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கே எனக்கு அருகதை கிடையாது. குர்ஆன் சொல்கிறது, வமா கான லி முஃமினின் வலா லி முஃமினத்தின், முஃமினான ஆணுக்கோ முஃமினான பெண்ணுக்கோ அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்ய முடிவு செய்து விட்டால் அதில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு என் எண்ணமே அப்படி தூண்டக்கூடாது என்றால் நான் எப்படி கொள்கை முடிவில் இருக்க வேண்டும்? இந்த இந்த வசனத்தை அப்படிதான் சிந்திக்கணும், அப்படியும் சிந்திக்கணும். வேறு அபிப்பிராயம் எப்ப வராது? மிக தெளிவு, அல்லாஹ்வும் அவருடைய தூதருடைய வாக்கு மிக தெளிவானது என்ற புரிதல் மேலோங்கி நிற்கும் பொழுது வேறு அபிப்பிராயத்திற்கு வேலையே இருக்காது. வமை யஅசில்லாஹ, யார் அதை ஏற்கவில்லையோ, வேறு அபிப்பிராயம் வந்து விடுகிறதோ, ஏற்கவில்லையோ, ஃபக்கத தல்ல, அவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார். தலால முபீனா, அவர் தெளிவான வழிகேட்டில் சென்று விட்டார், அதுவும் தெளிவான வழிகேட்டில் அவர் சென்று விட்டார் என்று குர்ஆன் சொல்கிறது. இதுல சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து இதுல நபி தோழர்கள் மிக கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவு, பெண்கள் உட்பட. நோமான் இப்னு பஷீர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் சிறுவனாக இருந்த பொழுது என் தாயார் எனக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க வேண்டி என்னுடைய தந்தையிடம் வினவினார்கள். என் தந்தையும் ஒரு சிறப்புக்குரிய பரிசை கொடுத்தார். ஆனால் என் தாய் உடனே சுதாரித்துக் கொண்டு, இதை அல்லாஹ்வுடைய தூதரை சாட்சி ஆக்காமல் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். உடனடியாக அந்த பரிசை பற்றி என்னை அழைத்துக் கொண்டு என் தந்தை இறை தூதர் இடத்துல போய் கேட்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதரே, இந்த பரிசை என் மனைவி இந்த குழந்தைக்கு கொடுக்க சொன்னார், நானோ தயார் செய்து கொடுக்கும் பொழுது உங்களை சாட்சியாக்க சொல்கிறார், என்ன செய்ய என்று கேட்டவுடன் நபிகளார் கேட்டார்கள் அடுத்த கேள்வி, இதே போன்று வேறு பிள்ளைகள் உனக்கு உண்டா? உண்டு. அந்த குழந்தைகளுக்கும் இவ்வாறு கொடுத்தீர்களா? இல்லை. அப்படியானால் லா யஷ்ஹுனி அலா ஹஜ்ரின், இதை இந்த பாவத்திற்கு என்னை நீ சாட்சியாக ஆக்கிவிடாதே, இது பாவம், அநியாயம், இந்த அநியாயத்திற்கு என்னை ஆக்கிவிடாதே என்று நபிகளார் சொல்லி எல்லா குழந்தைகளும் கொடுத்து விடு என்ற நீதத்தை கொள்கைதான் கொண்டு போய் சேர்க்கும். அப்ப அந்த அம்மா எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாருங்க. நான் பெத்த பிள்ளை கொடுக்கிறார், கொடுத்துட்டு போட்டோம் என்று இல்லாமல் வேறு தாரத்திற்கு பிள்ளை இருந்தால் அதற்கும் கொடுக்க வேண்டும். அப்ப எவ்வளவு தெளிவோடு அதை நபிகளார் பாடமும் பல இடங்களில் எடுக்கிறார்கள். எவ்வளவு கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் சொல்வதிலே வார்த்தையில் கூட நீங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். நாம் பெரும்பாலும் கேள்விப்பட்ட செய்திகள் தான். ஏகத்துவவாதிகள் ஆரம்ப காலகட்டத்தில் ஏகத்துவ புரட்சி ஏற்படும் போது அதிகமாக முழக்கமிட்ட முழக்கமிட்ட செய்திகளில் இவையும் ஒன்று. நபிகளாரிடத்திலே ஒருவர் இரவு படுக்கைக்கு முன்னர் ஓத வேண்டிய துவாக்களில் ஒன்றான ஒன்றை கற்றுக்கொள்கிறார். நபிகளார் முதல்ல சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதுல கடைசி வரி ஆமன்து பி கல பி கிதாபில்லாஹி அன்சல்த வ நபி கல்லதி அர்சல்த. இந்த வேதத்தை இறக்கியதை நான் நம்பிக்கை கொண்டேன், இறக்கியவனை நான் நம்பிக்கை கொள்கிறேன். அதுபோல் இந்த தூது செய்தியை கொண்டு வந்து தந்த இந்த நபியை நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்று அதன் பொருள். திரும்பி அவர் சொல்ல சொல்லும் பொழுது இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டா, அவர் அரபியர் என்பதினாலே அது கடைசியில் வருகிற நபி கல்லதி அர்சல்த அப்படிங்கிற வார்த்தை அர்சல் ரசூல் எல்லாம் ஒரே வார்த்தையிலிருந்து வந்தது. அப்போ இலக்கணப்படி பார்த்தால் நபி கல்லதி அர்சல்த என்று சொல்வதை விட அர்சல்த என்ற வார்த்தைக்கு சரியான வார்த்தை ரசூல், ரசூலி கல்லதி அர்சல்த. ஆக ரொம்ப சரியா சொல்றார். அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்ததை திரும்ப ஒப்பிக்கும் பொழுது ஆமன்து நான் நம்பிக்கை கொண்டேன், பி கிதாபி கல்லதி அன்சல்த, நீ இறக்கிய கிதாபை நான் நம்பிக்கை கொண்டு கொள்கிறேன், அதுவோ நீ அனுப்பிய தூதரை நான் நம்பிக்கை கொள்கிறேன் சொல்லும் பொழுது இந்த நபியை நம்பிக்கை கொள்கிறேன் சொல்லாம நபி கல்லதி அர்சல்தன்னு சொல்லாம ரசூலி கல்லதி அர்சல்தன் ரொம்ப சரியா வாசகத்தை அமைக்கிறார். நபிகள் பெருமானார் என்ன பண்றாங்க, காலத்தால் சிறந்தவர் என் காலத்தவர், அதனால ரொம்பவும் சரியா சொல்றாரு, அதனால சரின்னு சொல்ல விடல. வார்த்தை உபயோகமாக இருந்தாலும் கொள்கை என்ன, மாற்றி அமைக்க உனக்கு அருகதை கிடையாது. அத அவர் வேணும்னு செய்யல, மமதையில செய்ய. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகா சொல்றாங்க, வேணாப்பா நான் என்ன சொன்னேன் அதுவே சொல்லுங்க. நான் அப்படி சொல்லி கொடுத்தேன், நபி கல்லதி அரசன் சொன்ன அப்படி சொல்லுங்க, அதுதான் கரெக்ட். ரசூலி கல்லதி மாத்தாத. அந்த வாக்கியத்தை இப்படி அமைத்தால் சரியாக இருக்கும் என்று நீ நினைத்தால் அது வாக்கியம் ஆகாது. ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு இது தகாது. ஒமை அசில்லாஹ ரசூலஹு, யார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ வழிகட்டு விடுவார். ஆக இந்த சிந்தனை வேண்டாம் என்று அவருக்கு உபதேசிக்கிறார்கள் நபிகளார். சரி, நபிகள் பெருமானார அல்லாஹ் எப்படி நமக்கு பாடம் எடுத்தான் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உஹது போர்க்களத்தில் மிகப்பெரிய பாதிப்பு அவர்களுக்கு ஏற்படுகிறது. உடல் அளவில் பெரும் பாதிப்பு, மனதளவில் பாதித்தது வெவ்வேறு செய்திகள் இருக்கின்றன. உடல் அளவில் பார்வை அளவில் பாதித்த ஒன்று மனதளவிலும் அதே நேரத்தில் உடல் அளவிலும் கடுமையான பாதிப்பு. என்ன, உஹது போர்க்களத்தில் நபிகளாருக்கு தாக்குதல் ஏற்படுத்தி அவருடைய கடவாய்ப்பல் உடையும் அளவிற்கான ஒரு பெருத்த சேதம். அடிச்சு முகத்தை கிழிச்சுட்டான்னு சொல்றோம்ல, கிட்டத்தட்ட அப்படிதான். வாள் வெட்டுப்பட்டு அந்த பக்கம் சங்கிலி தொங்குனதுனால தலை வெட்டுப்படலை. இப்படி அந்த கேடயத்துல பாத்தீங்கன்னா இப்படி சங்கிலி தொங்கும் முன்னால, அந்த சங்கிலியில பட்டு வாளு உத கடவாயெல்லாம் கிழிச்சிருச்சு. ரத்தம்னா துற துறன்னு ஊத்துது. அப்ப ரசூலுல்லாஹ் அதை உணர்ந்து என்ன சொல்றாங்க, மூர்ச்சியாய் விழுந்து பிறகு கொஞ்சம் தெளிவு ஏற்படுது. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் நபியின் முகத்தில் ரத்த சாயம் பூசிய நீங்கள் எப்படி வெற்றி அடைவீர்கள்? இந்த வார்த்தையை சொல்லிடுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, எப்பா உங்களுக்கான நபி நான், அப்படிப்பட்ட உங்கள் நபியவே நீங்க ரத்த சாயம் பூசிட்டீங்கன்னா முகத்துல உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி எதிரிகளை பார்த்து நபிகளால் சொல்கிறார்கள். வேதனையில சொல்றாங்க. ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை நம்முடைய பார்வையில. குறிப்பாக பாதிக்கப்பட்டவருடைய வார்த்தையை அல்லாஹ் குற்றம் பிடிப்பது இல்லை, நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையை பாருங்க, இந்த இடத்துல உமக்கு யார் அதிகாரம் தந்தது? லைஸக மினல் அம்ரி ஷைஉன். நபியே, ஏற்கனவே வேதனையில் இருந்தாலும் கூட எந்த சூழலிலும் கொள்கையை தகர்க்குமான அதை தொடுமான வார்த்தையை குறிப்பாக இறை தூதர் சொல்லக்கூடாது என்பதனால் அல்லாஹ் அதே இடத்தில் உடனடியாக வஹி செய்தியை தருகிறான். லைஸக மினல் அம்ரி ஷைஉன், நபியே அதிகாரத்தின் மீது உமக்கு எந்த பங்கும் கிடையாது. அதிகாரம் என்பது எனக்குரியது. ஏன் அல்லாஹ் அந்த வார்த்தை சொற்றொடர் அப்படியே வரும். அவர்கள் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கலாம் அல்லது தண்டிக்கலாம். ஏனென்றால் அவர்கள் வழிகேட்டில் உள்ளவர்கள். அவர்களை மன்னிப்பதும் அல்லது தண்டிப்பதும் என்பது என் கையில் உள்ளது. அந்த அந்த வசனம் அப்படி தொடர்ச்சியாக வருகிறது. அப்படி எனும் பொழுது அவர்கள் தோற்றுவிட வேண்டும் என்று உன்னுடைய வேதனையினால் எப்படி சொல்லலாம்? ஆகவே இது அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனடியாக சுட்டி காட்டினான் என்றால், இங்கே இறை தூதனுக்கு ஒன்று, சாதாரண இறை அடியானுக்கு ஒன்று என்ற பாரபட்சத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. இதுதான் கொள்கை முடிவு.
இப்ப எப்படி பார்க்கணும் நம்ம? எந்த இடத்திலும் சரி அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் பாரபட்சம் பார்த்து சரி பரவாயில்லை என்று ஓரிடத்திலும் கூட கொள்கையை அசைத்து கொடுக்கவில்லை. இவ்வளவு தெளிவாக நமக்கு தந்திருக்கும் பொழுது நாம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறோம் என்ற புரிதல் நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய கொள்கை உறுதியானது அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஆக நாம் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் அது அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து பேசும் பொழுது இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்ம ஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, யார் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், வணக்கத்திற்குரிய அவன்தான் என்று சொல்லி அதில் சும்மஸ்தகாமு உறுதியாக இருந்து விடுகிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குகள் அவர்களிடத்திலே இறங்குகிறார்கள். இறங்கி சொல்கிறார்கள், அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வ அபிஷிரு பில் ஜின்ன ஜன்னத்திலத்தி குன்தும் துஅதூன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது, நற்செய்தி உங்களுக்கு அவர்கள் இறங்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகத்தான் ஆகவே இதில் தெளிவு பெற்றிருக்கும் பொழுது நம்மை எரியாமல் ஒரு உறுதி நமக்கு வருகிறது என்றால் இறைவன் புறத்திலிருந்து வானவர்களை அல்லாஹ் இறக்கி இந்த ஆறுதலை நமக்குள்ளே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் புகுத்தி கொண்டே இருக்க இருக்க கொள்கை இன்னும் உறுதியாக இருந்துவிடும். அப்படிப்பட்ட உறுதியான மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.